மல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
சத்திய சோதனை. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி. நாங்க
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. அண்டா குண்டா சாமஞ்சட்டு அடகு வச்சத்தான், எங்க அம்மா விட்டு மூக்குத்தியே வெங்கல வச்சத்தான்.
அண்டா குண்டா வச்சுதான் அம்மா விட்டு முப்பத்திய பெங்கல வச்சத்தான்.
நாங்க எம்ஏபிஏ படிக்க போறோம் நாளைக்கு.
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்களெல்லாம் எம்ஏபிஏ படிக்க போறோம்
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
என்று நாடகம் பேசினது யாரு?
என்ன
கம் here. Kalakudi Vijay Sethupandi, Kalakudi Sethupandi Vijay சார்பாக அம் அன்பாலயத்துக்காக ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி. பத்திரிக்கை பத்திரம். டேய், அதே ஊர் அதே மேடை தானே?
அதே மாதிரி தானே.
எங்கடா கூட்டம் போகிறாங்கடா?
பாதி பேர் கோட்டுமை ஹவுஸ்னே.
நீ எதுவும் சொன்னியா?
நான் எதுவுமே சொல்லலண்ணே.
ஜனகணமன பாடினவன் யாரு?
நான் தானே.
அதை நீ பாடினவனால எல்லாரும் எந்திரிச்சு பள்ளிக்கூடம் விட்டுட்டாங்கன்னு.
இல்லைண்ணே, அவங்க ஸ்கூலு முடிஞ்சு போச்சுன்னு போயிட்டாங்கண்ணே. நான் தான் பாடுனேன்.
இதில் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் ஓட்டிகிட்டு போகிறானோ, எத்தனை பேர் ஒத்தையில் பயந்துக்கிட்டு பாலத்தில் நிற்கிற. இனிமேல் எந்த ஊரில் நாடகம் போட்டாலும் ஆள் வந்து உட்காந்தவனையே ஒரு ஏழு அடிக்கு முள்ளை வட்டி அடைச்சிருங்க.
ஏண்ணே
அப்போ தான் போக மாட்டாப்பா.
அப்படி சொல்லணும்.
ஆனால் எல்லாத்துக்குமே வேலை வெட்டி இருக்குப்பா. அவங்கெல்லாம் வேலை பார்த்தாத்தான் அவங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
போய் ரொம்ப ஹெவி ஒர்க்கு.
நம்ம நாடகம் நடித்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றுறீல்ல, அந்த மாதிரி தான்.
ஆமாண்ணே
போனவோ போயிட்டான்னு நினைக்காத, அதை பூராமே யூடியூப்பில் பார்க்குறது தான் போயிருக்காரு. சரிதானே?
ஆமாண்ணே.
பொம்பளை ஆளு போலாம் ஜானியோட போயிடுச்சுங்களா?
அண்ணே சாணி
என்னப்பா சாணி சொல்லி ஏன்டா நீ என்னடா உள்ள ஆபரேஷன் நடக்குது என்னடா?
இல்லைண்ணே, சீன் மாத்துறாங்கண்ணே.
சீனா அண்ணேண்டா, என்னை நீ பார்க்கும்போதே தெரியுமே, பாண்டி கோயிலில் ஏதோ ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரியே தெரியும்.
அண்ணே சத்தியமா அப்படித்தானே இருக்க.
கிடையாது. இந்த உலகத்திலேயே பெரும் பெருங்கொண்ட கோடீஸ்வரன் மையம் யாருன்னா நான் தான்டா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? கோடீஸ்வர மேனா வீட்டில் இருக்க வேண்டியதாடா.
கேட்டானே ஒரு கேள்வி, ஏன்டா நிறமறக்கா எத்தனை வார்த்தை கேட்குற? எங்கள் அப்பா பேரை சொன்னாலே உனக்கு லேசாக நீர் கவிச்சி ஏற்படும். எங்கள் அப்பா பேர் நம்பிராஜன்.
அவ்வளோதானா?
நான் பாருங்க ப்ரோ, வேட்டியில் உள்ள ஸ்டிக்கரை முத எடுங்க, புதுசுன்னு தெரியுமா?
அண்ணே சட்டி கூட புதுசாக போட்டிருக்காப்புலண்ணே, அது கூட தெரியுது.
எப்படி பார்க்குறியான் பாரு. எங்கள் அப்பா பேர் நம்பிராஜன்.
சரிப்பா, அதுக்கு என்ன
பதினெட்டு வருஷமாக எங்கள் அப்பா தாண்டா தலைவர்
என்ன சொல்றிய
எங்கள் நாட்டுக்கும் எங்கள் ஊருக்கும்.
அண்ணே? அப்பனா மிகப்பெரிய கோடீஸ்வரண்ணே நீங்க.
அம்மா எங்கள் அப்பா ரோசக்காரு. எங்கள் ஐயா தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க அப்பா தலைவராக இருந்தார்.
சரிண்ணே.
எங்கள் அப்பா இருந்தே பதினெட்டு வருஷமாக இருந்தார். போன எலெக்ஷனில் ஒரு ஓட்டில் தோற்று போனார்.
எப்படிண்ணே, எப்படி அப்பா தோத்தாரு?
அதான் ஊருக்காரங்களை பூரா அங்கே நாங்கள் கூப்பிட்டு பாலில் சத்தியம் பண்ண சொன்னோம். எங்கள் அப்பாவும் சத்தியம் பண்ண சொன்னால் மாட்டேன்ட்டேன்.
ஏண்ணே அப்பா சத்தியம் பண்ண மாட்டேட்டாரு?
அவன் தாண்டா எதிர்த்துன்ற சின்னத்திலே போட்டிருக்கேன்.
எப்படிண்ணே அப்பா அப்படி போட்டாரு?
அவன் நின்றது புளிய மரம், அப்பா நின்றது முருங்கை மரம். அங்கே போனவொடனே அப்பாவுக்கு வந்து கருப்பு இறங்கும், அந்த ஓட்டு குத்துவாங்கல்ல, அதை வச்சுக்கிட்டே ஆடிக்கிட்டு அவன் சின்னத்தில் குத்திட்டு வந்துட்டேன்.
ஆமா,
பேப்பையம்மே.
சோதனே சோதனை.
சரின்னு அம்மா சொன்னுச்சு, நீங்கள் எப்படி ஒரு மானம் கட்டவனே நான் கல்யாணம் பண்ணேன், வீட்டை விட்டு வெளியே போயான்னு சொன்னவொடனே
அப்பா அதுல கோவத்துல எதுவும் பண்ணிக்கிட்டாரானே?
சோறை ஊற்று குடிச்சிட்டு போகிறேன் சொல்ல விடுறான். எனக்கு அப்பாவா உனக்கு அப்பாவா?
சரி சொல்றா.
சரின்னு அப்பா தூக்கு போட்டு ஆகணும்ட்டு கயத்தை எடுத்துகிட்டு போனார்.
அப்புறம் அதுக்கு மேல என்னண்ணே ஆச்சு?
அப்புறம் போய் தான் தெரியும், லைட்டு வெளிச்சத்தில் பார்க்குறேன், அது அருணா கயிறு. எட்டம் பத்தாதுன்னு கொண்டு வந்து வீட்டில் போட்டுட்டு மறுபடியும் அம்மா சொன்னிச்சு, வீட்டில் வராதடா வெளியே ஓடான்னு சொன்னோடனே அப்பா உண்மையான கயிறை எடுத்துகிட்டு போய்
ரோசக்காரனே ரோசக்காரன், அழுகாதனே, ஃபீல் பண்ணாதனே.
நைட்டு ஒரு மணிக்கு வேகமாக போனவர் ஒத்தையில் பயப்படுவார்.
பயப்படுற என்ன மயத்துக்கு நாடகம் நிற்க போகிறேன். அங்கே
அதுக்கப்புறம் என்னண்ணே ஆச்சு?
அங்கே போய் நடந்து போயிருக்கியா. அவன் சாயந்தரமாக அப்பா போய் இந்த வேப்ப மரத்தை கணக்கு பண்ணியிருக்காரு. அதே ஸ்ட்ராங்காக இருக்கும். இவர் ஒரு
ஒன்று சொல்லிட்டு அழு, இல்லை அழுதுட்டு சொல்லு.
வசனம் சொல்லு வேண்டாம் இருடா, உனக்கு என்னடா எங்கள் அப்பா இல்லையாதாடா.
சரி சொல்ற.
சரின்னு இவர் போய் தூக்கு போடலான்னு போயிருக்காரு. அந்த மரத்தில் இன்னும் ஒருத்தன் தொங்கி பயத்தில் ஓடியாந்து புதுசாக மடை கட்டுறாங்க கம்மாயில். அந்த மடையை அப்போத்தான் சாயந்தரம் கட்டியிருக்காங்க ஈரங்காயில். அதில் வந்து விழுந்து மடையை சரிச்சு விட்டு அந்த கான்ட்ராக்டுக்காரன் என்கிட்ட மூணு ஏழு லட்சம் கட்டேன். ஓ நாசமாக போ.
எவ்வளோ பெரிய சோதனை. அப்பா அப்புறம் அப்பாவுக்கு என்னடா ஆச்சு?
காலில் அரைச்சிருச்சு மூடு. கயருக்கு நமக்கு ராசி இல்லைன்னு மருந்தை குடிச்சு சாகும்னு ஒரு வாட்டில் மருந்தை குடிச்சு விட்டேன்.
மானஸ்தாண்டா உங்க அப்பன். செத்தானா சாகலையாடா? மறுபடியும் சாவலையா?
அது அம்மாவுக்கு இருமுகளுக்கு வாங்கின டானிக்கை குடிச்சிருக்கேன்.
ஐயோ
அவனுக்கு ஏமே அப்படி வா நெருங்க மாட்டான்டா.
பாசக்கயிறு நெருங்கலை.
அம்மாட்ட சொல்லியிருக்கேன், அவன் வயலுக்கு வாங்கின குருணை மருந்து எங்கே இருக்குன்னு. காலையில் போய் போட போகிறேன்னு சொன்ன உடனே அம்மா பைத்தியக்காரச்சி எங்கள் அத்தா அந்த லேபிள் இல்லாத பாட்டில் தான் இருக்குன்னு சொன்ன உடனே அப்பா அதையாவது தின்று சாகும்னு தின்றுருக்கேன்.
ம் நுரத்தள்ளி செத்து போயிட்டாருனே.
ஏன்னு கேளு,
என்ன?
அது தங்கச்சி மகளை பிறந்திருக்குல்ல, அதுக்கு வாங்கின ஹார்லிக்ஸை குடிச்சிருக்கேன்.
ஆ அட கொக்கா முக்க, எப்போ தாண்டா உங்க அப்பே சாவ?
ஏன் நீ நீர்மலைக்கு வரலாம் பார்க்குறியா? சரக்கு இது வாங்கி தருவேன் அடிக்க முடியும் இருடா. இப்போத்தான் தம்பி அப்பா முடிஞ்சு
அப்ப உண்மையில செத்து போயிட்டாரா?
சொல்ற.
சரி சொல்றா.
யாருக்குமே தெரியாம ஒரு நாலரை போல அப்பா
பக்கத்துல போய் பாஞ்சிட்டானா?
இல்லை கயத்தை எடுத்துட்டு போயிட்டேன்.
மறுபடியும் கயிறா?
போனவனே இப்போ கம்மா அகலப்படுத்துகிறாங்கல்ல, நம்ம ஊர் கம்மாக்கார சரியான உயரம், அதுக்கு மேலே பெரிய மரம் நின்றுச்சு.
ஆமாண்ணே
அதை எப்படியே பார்த்துருக்கான்டா.
ஆமாண்ணே.
பல வளரும் நாலு நாலரைன்னா கொஞ்சம் இருட்டாக தானே இருக்கும். உச்சி கொப்பில் கயத்தை போட்டு நின்றுருக்கேன். கொப்போட ஒடிஞ்சு
ஏண்ணே கொப்பு ஒடிஞ்சு?
உண்டை நின்றது முருங்கை மரம் ஒடிஞ்சு விழுகும் போது அங்கனக்குள்ளே ஒருத்தன் பா வெளியே இருந்துக்கிட்டு இருந்தேன்.
சத்திய சோதனை.
வெளியே இருந்து மேலே
அப்பாவுக்கு என்னண்ணே ஆச்சு?
அப்பாவுக்கு அங்கனக்குள்ள அவனா பனைமர கருக்க போட்டுருந்துருக்காங்க. அதில் வெதரில் வெட்டி பிடிச்சல.
ஐயோ அப்பாவுக்கு கொட்டை போச்சானே.
அப்போ ஆஸ்பத்திரியில் சேர்த்திக்கலானே.
வேகமாக ஓடியாந்து கத்துனார் வாசல் நின்று.
ஆ.
அடே வீரா வீரான்டார். என்னப்பாண்டே இந்த மாதிரி கருக்கு வெட்டி பிடிச்சிடா அதில் அப்படின்ட்டாரு.
அப்பாவுக்கு பிதுக்கு மருந்து போட்டு விட்டியானே?
ஓடி போய் எடுத்து வந்து போட்டு விட்டு
சோதனை.
அது இருட்டு வேறையா எனக்கு தெரியல.
ஆ.
மிளகாத்தூள்
போடா முட்டு முண்டை.
எரிச்ச தாங்காம பிதுக்கு மருந்து எடுத்துட்டு வரேன்னு சொன்னோடனே எங்கள் அண்ணன் அவன் பிதுக்கு மருந்து நினச்சி வந்து பிதுக்கி விட்டு போட்டேன். கோல் கட்டு டீப்பாக இருந்துருக்கு. ஐயோ அவனுக்கு சோதனைக்கு மேலே சோதனை. ஐயோ
உங்க அப்பா தன்மான சிங்கங்கிறது எனக்கு இன்னைக்கு தானே தெரியுது.
சரின்னு அப்பா சொன்னார். சலை வச்சிருச்சு வெதரில்.
ஆஹா.
உட்காரும்போது அறுபதுன்றாரு.
சரிண்ணே.
அப்புறம் போய் ஒரு கருவை குச்சியை கவக்கம்பை வெட்டிட்டு வந்து
அப்பா வெளியே திரும்ப போகணும்ல பாவம்.
முட்டு கொடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அவரால் முத மாதிரி உட்காந்து வெளியே இருக்க முடியல.
ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, தண்டி வைக்கணும்ல.
அம்மா சொல்லியிருக்கு நான் துணைக்கு வரேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. ஏய் பொம்பளை வேணாம் அப்படி, நான் போய் வெளியே இருந்துட்டு வரேன்னு அப்படி காட்டுக்குள்ளே போயிருக்காரு. போனவனே பாவம் பள்ளிக்கூடத்து லீவுக்கு ரெண்டு வயலு கண்ணி கட்டியிருக்காங்க. மொயக்கண்ணி
கொடுமனே.
மொயக்கண்ணி கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்பா தூர்க்கட்டையை பிடிச்சி இப்படி இருந்திருக்காரு. அது எப்படியோ மொய விழுகலை, ஒரு கண்ணியை அத்துட்டு போயிருக்கு. தடத்தை பார்த்தே போக முடியாதுன்னு இந்த ரெண்டு வயல்களும் தடத்தை பார்த்தே மொய தடத்தை பார்த்தே வந்திருக்காங்க.
ஐயோ
அந்த பாதையிலே அப்பா அப்படி உட்காந்து இருக்கும்போது கொஞ்சம் வரும்போதே இப்படி பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே கருவை மறைச்சிக்கிச்சுல.
டார்ச் டார்ச். ஆ
அப்போ ஒருத்தன் சொல்லியிருக்கேன் முள்ளலி கிடக்கு அப்படின்னு. அதில் ஒரு ஆள் ஓடியாந்து நீங்கள் சின்ன பையில வரந்துறியான்னு தரங்கிட்ட குத்த வந்திருக்கேன். ஒரு சின்ன பையன் சீனிக்கல்லை எடுத்து கவட்டாப்புள்ளியில் அடிச்சிட்டேன்.
கவட்டா புள்ள தெரிச்சிருக்குமே.
அவங்க பட்டை மிளகா எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
எதுக்கு கிரேவி பண்ணி சாப்பிடவா?
வதக்கிறதுக்கடா மொய விழுந்தா. கடைசியில் அப்பா சித்த அந்த வலியோட வலியோட ஊருக்கார சொல்லியிருக்காங்க, இந்த ஏழு வயலுக்கு சாதகந்தேன் இப்படி இருக்கும் போல், அதனால தான் உங்களுக்கு ஒரே இடத்துல அடிக்குது அப்படின்னு சொன்னோடனே
ம். கொட்டையிலேயே அடிக்குது. ம்.
அப்பா ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு ஜோசியரை போய் பார்க்க போயிருக்காரு. ஜோசியரை போய் நோட்டை கொடுத்தோன்னே அப்பாவை சட்டான்னு அரைஞ்சு விட்டேன்.
என்ன அப்பா கொட்டையை தூக்கி காமிச்சிட்டாரா?
அப்பா ஜாதகத்துக்கு பதிலாக நம்ம காது குத்து மொய் நோட்டை கொண்டு போயிருக்காரு.
சே.
திருப்பி வந்து அப்பா வீட்டில் நோட்டு எங்கடின்னு அம்மாவை போட்டு அடித்து மறுபடியும் நோட்டை எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்காரு.
ம்.
ஜோசியர் அருவாளை தூக்கி காட்டியிருக்கேன்.
என்ன அப்பா சாதக நோட்டு தானே கொடுத்தாரு.
நூறு நான் அட்டையை கொண்டு போயிருக்கேன். கிரகம் அப்படி இருக்கு.
கடைசியாக ஜாதகம் பார்த்துட்டார் அப்பா.
சாதம்
பார்க்கும்போது ஜோசியர் சொல்லியிருக்காரு, இந்த ஏழு பேரும் ஒவ்வொரு போங்கா இருக்காங்க, இந்த ஏழு வயதில் ஆம்பளை பையன் இருக்கிறதுனால ஜாதகம் எங்கிட்ட எங்கிட்டோ பேசுது, நான் சொன்னால் கோச்சுக்கிறாதியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட சொல்லியிருக்காரு ஜோசியர்.
சரிண்ணே. ம்
நான் எப்படியாவது ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் உசுறு தப்ப வாய்ப்பு இல்லை அப்படின்னா வர்ற ஆவணி கடைசிக்குள்ளே உங்களை அடிச்செறிஞ்சிடும் நீங்கள் ஜாதகத்துக்கு அப்படின்னு சொன்னோடனே
வாய்ப்பு இருக்கு. ஐயோ, மறுபடியும் அதில் அடிப்பட்டா அவ்வளோதான் அப்பா.
அம்மா வந்து நூறு நாள் வேலை பார்த்துட்டு போய் படுத்து கிடந்திருக்கு. அப்பா போய் கட்டை வரல சுரண்டி இருக்காரு. அம்மா கேட்டிருக்கு கஞ்சி கிஞ்சி ஊற்றவா அப்படின்னு.
மறுபடியும் வேற முயற்சி பண்ணியிருக்கானா அவன்?
அப்போ அப்பா சொல்லியிருக்காரு, ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்க சொல்கிறேன், இல்லைன்னா வந்து தாலியான் தூவம்ன்றேன், அதுக்கு என்ன செய்ய, கொஞ்சம் இதை கோஆப்ரேட் பண்ணு அப்படின்னு. அப்போ அம்மா சொல்லியிருக்கு, கர்ப்பப்பையில் போய் இடம் இல்லை, வேணும்னா ஜவுளி கடை கட்டப்பை இருக்குது, அதில் வேணால் அங்கிட்டு ஓரமாக வச்சு எதாவது பண்ணிட்டு போடா அப்படின்னு சொல்லி.
கட்டப்பையில் என்னடா பண்ண முடியும்?
ஏதாவது காய்கறி இது வாங்கிட்டு போய். சரிண்ணா அப்பா விடலை, அம்மா டம்முன்னு வாஞ்சிருக்கேன். அம்மா சொல்லியிருக்கு, போறையா உலக்க எடுத்து அதில் அடிக்க வாடான்னு.
எத்தனை வாட்டிடா அடிபடும்?
விடு, ஒரே தண்டவாளத்துலாம் ட்ரெயின் போகும், உலக்க இருந்தால் தானடி அடிப்போம்ட்டு அந்த உலக்கையை தூக்கி எரிஞ்சிருக்கணும், இல்லை நாங்கள் தள்ளி விட்டுருக்கணும்.
மானஸ்தேன்.
அது நல்லா புதுசாக போட்ட பூன்னு உலக்க, அதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அப்பா ஓடி இருக்காரு தெருவில். அவன் அழகரு, சின்ன அழகர் இருக்கார்ல,
ம் ஆமாம், பக்கத்து வீட்டு.
அவன் பாவம் லோனு வாங்கி அன்னைக்கு தான் வீடு கட்ட வானம் தோண்டியிருக்கேன். அந்த குழியை தாண்டணும்னு இப்படி தாண்டியிருக்கியா,
ஐயோ,
பட்ட காலையிலே உடம்பு கெட்ட குடியே கெட்டு.
இப்போ அப்பா செத்து போயிட்டாரானே?
என்னப்பா
அப்பா இருக்காரா செத்து போயிட்டாரா?
வீக்கந்தேன், லேசாக வீக்கந்தான். ஏ உன் வேலை மயிரை பாடுறா, நல்லா உணர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் மயிர் மயன்.
எத்தனை வாட்டி?
எங்கள் அப்பாவுக்கு பட்டது உனக்கு தெரியுமோ? அவர் தன்னால் அனத்துதுன்னு அழுதுகிட்டு எனக்கு என்ன இவ்வளோ இதில் அவருக்கு இப்படி நடந்து வச்சு எனக்கு ஒரு கால் கட்டு போடலடா.